கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பதினைந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு அவருக்கு பயந்தவர்களை தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கிற தேவன். அப்படியே அவருடைய பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். உண்மையிலேயே தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறார்கள். ஹல்லேலூயா. அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்துவனுடைய அடையாளம். தேவனுக்கு பயந்தவர்கள் எப்படி இருந்தாலும், உயர்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் அவர்கள் தேவனை அவர்களை கனம் பண்ணுவார்கள். ஆனால் இன்றைய நாட்களில் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்களை மனிதர்கள் கனம் பண்ணுவதில்லை. மாறாக இந்த உலகத்தின் செல்வங்கள் உடையவர்களை, இந்த உலகத்திலே செல்வாக்குடையவர்களை கனம் பண்ணுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளையோ, உண்மையாய் தேவனுக்கு பயந்து வாழுகிறவர்களையோ இந்த மனிதன் சமுதாயம் கனம் பண்ணுகிறதில்லை. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் நாம் தேவனுக்கு பயந்தவர்களை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். யார் இதை செய்வார் என்றால், ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று. ஹல்லேலூயா. தேவனுடைய பர்வதத்தில் ஏறுகிறவர்கள் அவர்கள் தேவனுக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுவார்கள். இன்றைக்கு நம்மை நாமே சற்று அலசி பார்ப்போம். தேவனுக்கு பயந்தவர்கள் உயர்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் நாம் அவர்களை கனப்படுத்துகிறோமா என்பதை நம் வாழ்வில் நாம் பற்றி சரி பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பயந்தவர்கள் தேவனுக்கு விசேஷமானவர்கள். அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுகிறவர்கள், தேவனுடைய ராஜ்யத்திற்கு பாத்திரவான்கள், தேவனுடைய அழைப்புக்கு உட்பட்டவர்கள், தேவனுடைய திட்டங்களுக்கு உட்பட்டவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஜனங்கள் யாராயிருந்தாலும் எப்பேற்பட்டவர்களாயிருந்தாலும் நாம் அவர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி.
இந்த நாளிலும் கர்த்தருக்கு பயந்தவர்களை நாங்கள் கனம் பண்ண வேண்டும் என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் எங்களுக்கு தந்து வழி நடத்துகிறபடியால் நன்றி நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.